Guys, welcome to theselvanshow. இன்றைக்கி வந்து எப்படின்னா, நான் ஒர்க் ஒர்க் அவுட் பண்ணதை விட இந்த விஷயம் முன்ன முன்னாடியே பேசணும். நான் நேரமே இப்போ கிளம்பணும். ரிசர்ச் பண்ணவும் டைம் இல்லை. ஏன்னான்ட்டா அந்த ரீசெண்டாக ஒரு செக்ஸுவல் அசால்ட்டு நடந்திருக்குல்ல கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கிட்ட, அதை பற்றி தான் எல்லா தலைவரும் எல்லா லீடரும் பேசுகிறாங்க. பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம் எல்லாருமே. என்னன்ட்டா இப்போ லாஸ் யாருக்கு? நம்மளை வந்து என்ன சொல்கிறது, நம்ம சேஃப்டி ஃபஸ்ட் நம்ம பார்த்துக்கணும். ஆனால் அந்த கோயம்புத்தூர் ஏர்போர்ட் பேக் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அது ஆள் அறவுமே இல்லாத நாடு ஓ ஏரியா. நீங்கள் கத்துனா கூட வந்து எதுவும் கேட்காது. ஏன்னா அது அந்த எம்டி லேண்டு, எல்லாம் முள் செடி கொடி எல்லாம் முளைச்சிருக்கா. சரக்கு அடிக்கிறதுக்கு அங்கே வருவானுங்க, ஆகாவளி போகாவளி எல்லாம் வருவானுங்க. அந்த ராங் டைம், இடம் பொருள் காலம் ராங், தப்பான நேரத்தில் தப்பான இது போக இந்த மாதிரி ஆகிருக்கு. அந்த என்ன சொல்கிறது, அதை உன்னை அந்த கே கேர்ளும் ரிக்கவர் ஆகி வரணும் வேண்டிக்கிறேன், அந்த பையனில் ரிக்கவர். அதே மாதிரி பேரண்ட்ஸ் வந்து உங்கள் சில்ட்ரன்ஸ் வந்து க்ளோஸாக வாட்ச் பண்ணிக்க. இங்கே அனுப்புறது ஜாலி தான், வெளியே போகிறது ஜாலி தான், பாய்ஸோட சுற்றுறது ஜாலி தான், பாய்ஸ் கேர்ள்ஸோட சுற்றுறது பாய்ஸ் தான், அந்த வயசில் நடக்கிறது தான். நம்ம கூப்பிட்டா ஹெல்ப்புக்கு ஆள் வராத மாதிரி ஏரியாவுக்குள்ளே எப்போவுமே போகக்கூடாது. எந்த நாடாக சேஃப்டி இல்லை தான், என்ன பண்ணுறது. நம்ம வந்து துபாய் அங்கே மாதிரி தான் நைட்டு இப்போ ரெண்டு மணிக்கு கூட நடந்து போகிறாங்க, சேஃபஸ்ட் கண்ட்ரின்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்மளது சில விஷயத்தை வந்து நம்மளும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி இந்த மாதிரி செக்ஸுவல் அசால்ட் பண்ணுறவங்களுக்கு என்னால் இப்போ பாருங்கள் கத்தியும் கூட பேச முடியல, நான் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இது போகிறேன். செக்ஸுவல் அசால்ட்டு ப பண்ணுறவங்களுக்கு வந்து தண்டனை வந்து க கடுமையாக இருக்கணும். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு நிர்பயா கேஸில் வந்து அந்த மாதிரி அசால்ட் பண்ணி கொடூரமாக கொன்னவங்களுக்கு இப்போ அது எட்டு வருஷம் கழிச்சு தான் தூக்கு தண்டனை. அதே மாதிரி ஆசிஃபா, அதை மறந்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காஷ்மீரில் ஒரு பொண்ணை வந்து இந்த மாதிரி டெம்பிளில் வச்சு இந்த மாதிரி அசால்ட்டு பண்ணி அது சின்ன எட்டு வயசு பொண்ணு கொலை நடந்தது. அதுக்கு வந்து கடை சாரி ஜட்ஜு வந்து தூக்கு தண்டனையும் கூட கொடுக்கலாம், ஆயுள் தண்டனை, அப்புறம் வந்து இதுதான் கொடுத்துருக்குறாங்க. அதனால வந்து Indian constitution, Indian government, Indian parliament, central government, state government இதை வந்து இப்படியே விடக்கூடாது. என்னென்னா பாசிபிள் ஒஸ்ட்டு பனிஷ்மெண்ட்டு கொடுக்கணும். அது வந்து எல்லாத்து முன்னாடியும் அதை பார்த்தா திரும்பி பார்க்கறதுக்கு தோணணும், பார்க்கறதுக்கு யோசிக்கிறதுக்கே தோணணும். அவ்வளோ கொடூரமான தண்டனையெல்லாம் கொடுக்கணும். லைக் நான் இப்போ தான் சர்ச் பண்ணி பார்த்தேன், சவுதி, ஈரான் அந்த மாதிரி இதுங்கெல்லாம் க்ரைம் தான், டெத்து தான். என்ன பண்ணுறது, அதை பய பயப்படுத்தி வச்சாதானே அடுத்து அதை பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க யோசிப்பாங்க. அவ்வளோ சிவியராக பனிஷ்மெண்ட் கொடுக்கணும். இப்போ பாருங்கள், அந்த பொண்ணும் பாவம், அந்த பையனும் பாவம்.
அந்த எப்பவுமே அந்த அதிர்ச்சியிலேருந்து மீள முடியாது. அது ஒரு கரையாகவே இருக்கும். நார்மல் லைஃப் போகணுன்னா அது ஒரு நைட்மேர். எவ்வளோ கொடூரமான செயலாக இருக்குது. அவங்க பிடிச்சி இது வந்து அதுக்கப்புறம் வந்து ரீசெண்டாக வந்து ஆந்திராவிலேருந்து வந்த வண்டி போலீஸே போலீஸ் ஆஃபீஸர்ஸே அந்த மாதிரி செக்ஸுவல் அசால்ட்டு பண்ணிட்டாங்க சின்ன பொண்ணை. அதனால கவர்மெண்ட் வந்து இதுக்கு ஸ்ட்ரிக்டாக ஆக்ஷன் எடுக்கணும். அதே மாதிரி பாய்ஸு கேர்ள்ஸு யாரை நம்பி இப்போ ரொம்ப அவுட்டர்லாம் போடாதீங்க. எப்போவுமே ரீச்சபிள் டிஸ்டன்ஸ் இந்த மாதிரி எமர்ஜென்சிக்கு பெப்பர் ஸ்ப்ரே ஏதாச்சும் சேஃப்டி இதெல்லாம் வச்சுருக்கணும். என்ன சொல்கிறதுனே தெரியல கைஸ். ஒன்று நடந்த வரை எல்லாருமே போராட்டம் பண்ணுறாங்க, போராட்டம் வெடிக்குது. நம்ம சேஃப்டி ஃபஸ்ட் நம்ம பார்த்துக்கணும். யாரையும் நம்பியும் போகக்கூடாது. ஏன்னா நைட் நேரத்தில் அன்டயத்தில் யாரையும் நம்பியுமே போகக்கூடாது. நம்ம வீட்டில் இருந்தால் விட்டுருப்பாங்களா? அவங்கள நம்பி அனுப்பிச்சு இந்த மாதிரி ஆயிரு ஆயிடுச்சு. அதனால அன்டயத்தில் வெளியே போகாதீங்க. அப்படி வெளியே போனாலும் ஆள் இல்லாத இடத்துலலாம் நிற்கக்கூடாது. நாங்கள் நாங்கள் இதில் சேல்ஸ் போவோம். அதே மாதிரி வண்டி மெட்டீரியல் டிஸ்பேட்ச்சு, அந்த லாரி டிரைவர்ஸ் இவங்களாம் எப்பவுமே ஆள் இல்லாத இடத்துல வண்டி நிறுத்த மாட்டாங்க. யாராவது லிஃப்ட் கேட்டாலுமே நைட்டு கொடுக்க மாட்டேன் நான்லாம். இங்கே ஹோப்ஸ்லேருந்து நைட்டு வருவேன். அதனால பி கேர்ஃபுல்லாக இருங்க. கவர்மெண்ட்ஸ் ஆக்ஷன் எடுக்கணும். இந்தியன் கான்ஸ்டியூஷன் படி இதுக்கான தண்டனை வந்து அதிகப்படுத்தணும்.